வணக்கம் நண்பர்களே, இந்த காணொளியில் நாம் பார்க்கிறது என்னன்னா, நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள பிரம்மலிங்கேஸ்வரர் ஆலயத்தை பற்றி நாம் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். அதாவது நாமக்கல் மாவட்டத்தில் கொக்கராயன்பேட்டை என்ற ஊரில் தான் இந்த பிரம்மலிங்கேஸ்வரர் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்துக்கு நீங்கள் ஈரோட்டிலிருந்து வரலாம், ஈரோடு மாவட்டத்திலிருந்து ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து, அதே மாதிரி திருச்செங்கோடு பஸ் நிலையத்திலிருந்து வரலாம். இப்போ இந்த கோவிலை பற்றி விரிவாக பார்ப்போம் வாங்க.
உலகத்தில் பிறந்த மனிதர்களுக்கு தான் என்ற அகந்தை இருப்பது தவறு. அப்படி இருக்க மனிதர்களை படைக்கும் பிரம்மதேவருக்கு அகந்தை இருப்பது பெரும் தவறல்லவா? அப்படி ஒரு தவற்றை பிரம்மதேவர் செய்ய அதன் விளைவு நாளும் நாம் வழிபட ஒரு அற்புத ஆலயம் ஏற்பட்டது. அந்த ஆலயம் தான் நாமக்கல் மாவட்டம் கொக்கராயன்பேட்டையில் அமைந்திருக்கும் பிரம்மலிங்கேஸ்வரர் ஆலயம். இப்போ போனோன்னையே என்ட்ரன்ஸில் அதாவது அரச மரத்துக்கடியால் விநாயகர் ஆலயம் அமைந்துள்ளது. பாருங்கள், இந்த ஆலயத்தில் இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நான் போகும்போது பாருங்கள், ஆலயத்தோட கோபுரத்தை பாருங்கள், உயர்ந்து நிற்கும் கோபுரம் பாருங்கள். அதாவது திருக்கோவிலின் பிரகாரத்தில் அமைந்துள்ள தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மதேவர் ஆகியோரை தரிசிப்பதுடன் கற்கதவுகளையும் தரிசிக்கலாம். இந்த கற்கதவுகள் திறக்கும் போது கலியுகம் முடிந்து மகா பிரளயம் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது மகா சிவராத்திரி வழிபாடு இங்கே சீரும் சிறப்புமாக கொண்டாடப்படுகிறது. அந்த புண்ணிய தினத்தில் நாமும் நாமக்கல் அருகில் உள்ள இந்த தலத்துக்கு சென்று பிரம்மலிங்கேஸ்வரரை வழிபட்டு வரம் பெற்று வருவோமே. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா பிரம்மலிங்கேஸ்வரர் ஆலயம்தான் முதற்கடவுள். பார்த்தீங்கன்னா விநாயகர் அரச மரத்தடியாலையும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தி, இந்த ஆலயங்கள்லாம் அமைந்துள்ளது. அதே மாதிரி சனீஸ்வரர் ஆலயம், அதே மாதிரி 9 நவகிரகங்கள் இதெல்லாம் இருக்குது. பாருங்க, படைப்பு தொழில் செய்யும் பிரம்மனுக்கு தான் இல்லாவிட்டால் இந்த பூ உலகில் உயிர்கள் தோன்ற முடியாது என்ற கர்வம் ஏற்பட்டது. இப்படி போனோடனே இங்கே பார்த்திங்கன்னா விநாயகர் கோயில் இருக்கும். கர்வத்தின் காரணமாக பிரம்மதேவர் தன்னை மறந்த நிலையில் இருந்தபோது அவருக்கு மறதி நோயை உண்டாக்கினார். ஈசன் உறங்கி எழுந்ததும் படைப்பு தொழில் செய்வதற்கு உண்டான யுக்திகள் நினைவில் இல்லாமல் திணறினார் பிரமன். அதன் பிறகு தன் தவற்றை உணர்ந்தார். அப்போது அங்கு வந்த தேவரிஷி நாரதரிடம் விமோச்சனம் வேண்டினார் பிரம்மதேவன். அதன் காரணமாக பூலோகத்தில் காவிரி கரையில் மாமரங்கள் அடர்ந்த ஓரிடத்தில் சிவ வழிபாடும் தவமும் செய்தால் விமோச்சனம் கிடைக்கும் என்று அருளினார் நாரதர். அதன்படி பூலோகம் வந்த பிரம்மதேவன் காவிரி கரையில் மாமரங்கள் அடர்ந்து வளர்ந்திருந்த இந்த தலத்தை அடைந்து சிவ வழிபாடும் தவமும் செய்து சிவனாரின் திருவருளால் விமோச்சனம் பெற்றதாக சொல்கிறது இந்த திருத்தல புராணம். அதாவது கிட்டத்தட்ட 1300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த திருக்கோயிலில் உள்ள ஈசன் சுயம்புவாக தோன்றியவர். பிரம்மதேவர் வழிபட்டதால் இறைவன் ஸ்ரீ பிரம்மலிங்கேஸ்வரர் எனும் திருப்பெயர் கொண்டார். இவரை தரிசித்து வழிபட்டால் முன்ஜென்ம பாவங்கள் விலகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அம்பிகையின் திருநாமம் ஸ்ரீ சவுந்தரநாயகி. சிறந்த வரப்பிரசாதியான இந்த அம்பிகைக்கு சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து 21 சுமங்கலி பெண்களுக்கு மாங்கல்யம் உள்ளிட்ட மங்கள பொருட்களை வழங்கி ஆசி பெற்றால் திருமண தடை நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இந்த கோயிலில் பாவம் போக்கும் பைரவரும் உள்ளார். அதாவது மாதந்தோறும் வரும் பூரட்டாதி நட்சத்திரத்தன்று இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டால் திருமண தடைகள் நீங்கும், விரைவில் கல்யாண மாலை தோள் சேரும் என்பது நம்பிக்கை. அப்படி திருமணம் கைகூடியதும் இங்கு வந்து பைரவருக்கு வடைமாலை சமர்ப்பித்து வழிபடுகிறார்கள் பக்தர்கள். பாருங்க, இது வந்து சனீஸ்வரர், இதுக்கு அடுத்த ஆலயம்தான் பைரவர். இந்த கோயிலில் லெஃப்டில் பார்த்தீங்கன்னா கார்னரில் பைரவர் இருக்கிறாரு. அதே போன்று தேய்பிறை அஷ்டமி அன்று நடைபெறும் ஹோமத்தில் கலந்து கொண்டு பைரவரை வணங்கினால் பித்ரு சாபமும் பிரேத சாபமும் நிவர்த்தியாகும். மேலும் பைரவருக்கு தீபமேற்றி வழிபடுவதால் தொழில் வளர்ச்சி ஏற்படும். பாருங்க, இறைவன் வந்து ஸ்ரீ பிரம்மலிங்கேஸ்வரர், அம்பாள் வந்து ஸ்ரீ சௌந்தரநாயகி, தலவிருட்சம் வில்வமரம். நிறைவேறும் பிரார்த்தனைகள் முன்ஜென்ம பாவங்கள் நிவர்த்தியாகும், திருமண தடைகள் நீங்கும். இந்த கோயிலுக்கு நான் தரிசனம் செஞ்சுட்டு பொங்கல் கொடுத்தாங்க. பொங்கல் சாப்பிட்டு அங்கே கொஞ்ச நேரம் அமர்ந்திருந்து வந்தேன். அதாவது இந்த கோயில் நடை திறந்திருக்கும் நேரம் வந்து காலையில் 7:30லேருந்து 11 மணியும், மாலை 5:30 மணி முதல் 7:30 மணி வரையும். இந்த கோயிலுக்கு எப்படி செல்றதுன்னா, திருச்செங்கோடு மற்றும் ஈரோடு பேருந்து நிலையங்களிலிருந்து கொக்கராயன்பேட்டைக்கு நகர பேருந்துகள் செல்கின்றன. கொக்கராயன்பேட்டை பேருந்து நிலையத்திலிருந்து நடந்து செல்லும் தொலைவில் தான் இந்த ஆலயம் அமைந்துள்ளது.
நான் வந்து இந்த கோயிலில், அதாவது ஈரோட்டிலேருந்து ஒருத்தங்க வந்து அவங்க பெரியவங்க இருவரும் அவங்க பேரனோட வந்து பொங்கல் வச்சு, அதாவது வெண்பொங்கல் வந்து செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. உள்ளதான் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தை வந்து ஃபோட்டோ வீடியோ எடுக்கக்கூடாதுனாங்க. அதனால் வந்து சுற்றி உள்ள ஆலயத்தை மட்டும் எடுத்து தரிசனம் செஞ்சுட்டு நான் வந்து இந்த கோவில் விட்டு வெளியில் வரேன் பாருங்கள். ஆலயம் வந்து பார்க்கறதுக்கு பிரமிப்பாக இருக்கும். அது முக்கியமாக இந்த கோபுரம், முன்புற நுழைவாயில் கோபுரம் தான் அவ்வளோ பிரமிப்பு மிக்கதாக இருக்கும். அதனால் உங்களுக்கு டைம் கிடச்சுன்னா, நேரம் கிடைக்கும்போது இந்த ஆலயத்துக்கு சென்று வழிபடுங்கள். அதாவது இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். பூர்வ ஜென்ம பாவம் நீக்கும் பிரம்மலிங்கேஸ்வரர். இது வந்து கோயிலுக்கு வெளியில் இந்த பக்கம் வந்து அமர்றதுக்கு மண்டபம் இருக்குது. அதே மாதிரி இப்போ வேலைப்பாடு செஞ்சிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து அந்த சவுண்டு கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு போட்டது தான் நுழைவாயில். பாருங்கள், பிரமிப்பாக இருக்குது பாருங்கள் இந்த கோபுரம். பிரம்மலிங்கேஸ்வரர் ஆலயம், கொக்கராயன்பேட்டை, திருச்செங்கோடு, நாமக்கல் மாவட்டம். நாமக்கல்லில் இப்படி ஒரு கோவிலா என்று பிரமிக்கும் அளவுக்கு இந்த கோவில் உள்ளது.